அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் மக்களே, உறவுகளே, welcome to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ வந்து இறால் பிரியாணி போட போகிறோம். இப்போ வந்து ஒரு மரக்கா போட போகிறோம். நம்ம ஒரு மரக்கான்னா ஒரு படி படியால் நாலு படி போட போகிறோம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக இந்த பிரியாணிக்கு தேவையான பொருளெல்லாம் இப்போ நான் இப்போ சொல்கிறேன். நாலு படி அரிசி எடுத்துக்கிட்டு நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருவோம். ஊற வச்சா தான் ரைஸ் உடையாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம வந்து தண்ணியில் வச்சு ஊற வச்சுக்கலாம். ரெண்டு வாட்டி கழுவியாச்சு, அலசியாச்சு. நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ வெங்காயம், அரை லிட்ரு தயிர், இறால் ஒரு கிலோ, புதினா மல்லி, புதினா ஒரு கட்டு, மல்லி ஒரு கட்டு, இஞ்சி, பிரியாணி மசாலா, நெய், பட்டை கிராம்பு எல்லாம் ரெடியாக இருக்குது. அரிசி தண்ணியில் நல்லா ஊற வச்சாச்சு. வாங்க அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சு நல்லா கனமான சட்டியை வச்சு நெய் வந்து இரநூறு ஊற்றிருக்கேன். அதோடு சேர்த்து அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மொத்தம் எட்நூறு கணக்கு. கூட குறைய தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாம் போட்டிருக்கேன். அன்னாசி பூ எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வெங்காயத்தை இப்போ போடுறோம். அது எண்ணெயை ஊற்றி அதை தாளித்து இந்த இதை போட்டோம்னு வச்சுங்களேன், மணம் வேறு லெவலில் இருக்கும். நம்ம வந்து அடுப்பு வந்து ச சரியான லெவலில் வச்சுக்கணும். காற்று தீ மாதிரி எரிய விட்டோம்னு வச்சுங்களேன், புகையும் தாங்காது, நம்ம கண் எரிச்சலில் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இந்த மாதிரி விறகடுப்பில் சமைச்சு பிரியாணி சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், அது சுவையும் தனி, மணமும் தனி. அந்த புகைக்காக வேண்டியே சாப்பிட்றாங்க பாருங்கள் வெளிநாட்டிலலாம். அந்த புகை இதில் த இயற்கையாகவே கிடைக்கும். பாருங்கள், இப்போ ஒரு கிலோ தக்காளி போடுறேன். நல்லா கிளறிக்கலாம். பிரியாணிலாம் அவங்க வந்துங்க நிறைய பேர் விரும்புகிறாங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம். முட்டை பிரியாணி போடலாம், மீன் பிரியாணி போடலாம், எறா பிரியாணி போடலாம். நம்ம இப்போ எறா பிரியா எறா பிரியாணி போடுறோம், கோழி பிரியாணி போடலாம், நண்டு பிரியாணி போடலாம். ஏன் எத்தனை வகை இருக்குது பிரியாணியில். எல்லாமே பிரியாணி பிரியர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முன்னாடியெல்லாம் எனக்கெல்லாம் பிரியாணி பிடிக்கவே பிடிக்காது. இப்போல்லாம் என்னென்னு தெரியல, பிரியாணியே பழசாக பழசாகவே ரொம்ப பிடிக்குது. அவ்வளோ நல்லாயிருக்கு.
தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு போட்டுட்டு இப்போ நம்ம மிளகா பொடி போடுறோம்.
இல்ல வாஜம்மா, ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போறதுக்கு நீங்க கட் பண்ணி வச்சிருக்கலாமா?
மிளகா பொடி ஒரு ஆறு ஸ்பூன் போடுறோம். காரம் நிறைய பேருக்கு ஏற்றுக்கல. ஒரு ஒரு கிலோவுக்கு ஒன்றரை ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இது இருந்துச்சுன்னா சேர்த்து நீங்க அழகா கேட்கலாம்.
காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் ஒரு கிலோவுக்கு. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லாட்டா ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம்.
யூடியூப்ல போறதுக்கா சும்மா வாஜம்மா. நீங்க சொல்லல இஞ்சி பூண்டு.
நம்ம குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப கம்மியாக போட்டுக்கிட்டேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூனு. கலர் கொடுக்குங்க, நல்ல கலர் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி தாளிப்பில் நம்ம மிளகாத்தூள் ஃபஸ்ட்டு போட்டோன்னு வச்சுங்களேன், அந்த கலர் அப்படியே எடுத்து கொடுக்கும். நம்ம பாருங்கள், எத்தனை இதோட ரெண்டு வாட்டி பிரியாணி போட்டோம், இது மூணாவது முறை. எதுலேயுமே நம்ம கலர் கலக்கலை, அதை முதல்ல பார்த்துக்கோங்க. நம்ம கலர் வந்து அது நமக்கு ஆகாதது. அதனால் பிள்ளைங்களுக்கு நம்ம ஆரோக்கியமாக நல்ல முறையில் சமைச்சு கொடுப்போம். மிளகு மிளகு பொடி ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். ஜீரகம் பொடி ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். மசாலாலாம் போட்டால் பிரியாணிக்கு கொஞ்சம் நல்லா வாசனை, தனி வாசனை கொடுக்கும். மிளகு மிளகு பொடி, ஜீரகப்பொடி, முழு சோம்பு அதை அது போட்டிருக்கேன். முழு சோம்பில் வந்து இந்த சோம்பு வந்து செரிமானத்துக்கு அது போட்டிருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு நல்லா ஒரு இஞ்சி ஒரு கால் கிலோ மாதிரி வச்சுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு இரநூறு கிராம் வச்சுக்கோங்க. அது ஒரு அது நிறையா வேணாம், ஒரு ஐம்பது கிராம் கம்மியாகவே இருக்கட்டும். ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒன்றா அரைச்சி இந்த ஒரு கிலோவுக்கு போட்டிருக்கேன் நான். ஒரு கிலோவுக்குள்ள சாரி நாலு படிக்கு. இப்போ நல்லா தயிர் ஊற்றியாச்சு. நல்லா தயிர் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து இறால் போட போகிறோம். ஒரு கிலோ இறால் ஆஞ்சு வச்சுருக்கோம். நம்ம திடீர் பிரியாணி போட்டதுனால நம்மளுக்கு கொஞ்சம் இது பண்ண முடியல. அதனால் ஒரு கிலோ தான் இருந்துச்சு. இதுக்கு ரெண்டு கிலோ போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். என்கிட்ட கையில் இருந்ததை நான் போட்டுட்டேன். இது ஒரு கிலோ இறால் இறா இருக்குது, அதோட கொஞ்சம் நண்டும் இருக்குது. நீங்கள் நீங்கள் வந்து நாலு படி பிரியாணி ரைஸுக்கு நீங்கள் வந்து ரெண்டு கிலோ தாராளமாக போடணும். இறா மட்டும். கோழியாக இருந்துச்சுன்னா சம சமமாக போடணும். ஒரு கிலோ பிரியாணி அரிசி பிரியா பிரியாணி போட போகிறோன்னா ஒரு கிலோ கோழி கண்டிப்பாக போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் நாலு பேருக்கு நாலு பீஸ் வைக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு கிலோ கரெக்டாக நாலு பேர் இல்லைன்னா அஞ்சு பேர் தான் சாப்பிட முடியும். அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. சாப்பிட முடியாது இல்லை, அந்த அளவு தான் வரும். ஏன்னா பிரியாணின்னா பிரியமாக நிறைய பேர் சாப்பிடுவாங்க.
இப்போ உப்பு போட்டுக்கிட்டோம். உப்பு போட்டு கிளறிட்டு இப்போ புதினா மல்லி போடுறோம். இப்போ கொஞ்சம் பாதி போட்டுக்குவோம், லாஸ்ட்டாக பாதி போட்டுக்குவோம். இது வாசனை அதை நல்லா உள்ளே இழுத்து கம்ம கம்மன்னு வேறு லெவலில் வாசனை கொடுக்கும். இந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் உடம்புக்கு நல்லதுங்க, வாசனையுங்க. இது பட்டை உடம்புக்கு அவ்வளோ நல்லது, கிராம்பு முடி வளர்ச்சிக்கு நல்லது, ஏலக்காய் தொண்டைக்கு இதமாக அவ்வளோ நல்லது. இந்த கல்பாசியை பற்றி தெரில, அன்னாசி பூவை பற்றி தெரில, தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம போட்டு நல்லா கிளறியாச்சு. இறால்லாம் பாருங்கள், பெரிய பெரிய இறால், நல்லா அப்படியே பார்க்கும் போதே வாய் ஊறிச்சுங்க. அவ்வளோ மணம், பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ லெமன் ஜூஸ் ஊற்றுறோம், ஒரு மூணு லெமன் ஊற்றுறோம். இந்த மசாலாவிலே ஊற்றிட்டோன்னு வச்சுங்களேன், அதோடு சேர்ந்து நல்லா வெந்து சூப்பராக இருக்குங்க. அந்த டேஸ்ட்டே தனி தான். தயிர், மசாலா, எண்ணெய், நெய் எல்லாம் போட்டு கிளறிருக்கோம். அப்போ வந்து நான் ஏழு படி தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன் ஏழரை படி தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம வந்து நாலு படி அரிசி போட்டிருக்கோமா, தயிர் மசாலா அதெல்லாம் சேர்த்து அதில் ஒரு அரை கிலோ தண்ணி நிற்கிதா, அதோடு சேர்த்து ஒரு படிக்கு ரெண்டு படி தண்ணி, இல்லைன்னா ஒன்றே முக்கால் படி தண்ணி. நம்ம வந்து இப்போ ஏழரை படி தண்ணி வச்சு ஊற்றி இப்போ தாளித்து மூடியாச்சு. அடுத்தது கொதி வந்துருச்சு. நல்லா கொதிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம வந்து அரிசியை கொட்டுறோம், நாலு படி அரிசியை கொட்டுறோம். நல்லா ஊறி பொல பொலன்னு நல்லா இருந்துச்சுங்க. சோறு உடையாமல் நல்லா வந்துச்சுங்க. நானே பயந்துக்கிட்டு போட்டேன். ஆனால் சூப்பராக நம்ம நினைக்கிறது எப்போ ஒரு விஷயத்துக்கு தலகணம் பிடிச்சி நான் நம்மளால் முடியும், நம்மளால் செய்ய முடியும் அப்படின்லாம் செய்யும் போதெல்லாம் நிஜமாக சொல்கிறேன், எங்கே எந்த விஷயமும் நடக்காது. நம்ம எதை வந்து பயந்துக்கிட்டே செய்கிறோமோ அது வந்து ஒரு நம்ம வேறு லெவலில் வந்து நமக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கும். அது எல்லா விஷயத்துக்குமா சொல்லிக்கிறேன். அப்படி எனக்கு பிரியாணியும் அப்படி தான். நான் அவ்வளோ பயந்துக்கிட்டு போட்டேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. நீங்களும் அது மாதிரி பார்த்துட்டு இதே மாதிரியே தயார் பண்ணி சாப்பிடுங்க, சமைச்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் இது வந்து மத்துங்க, மரத்தால் ஆனது. இந்த மரத்தால் ஆன மத்து வந்து நம்ம வச்சுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், சோறு உடையாமல் கரண்டி போட்டோம்னா உடையும். இந்த மாதிரி மத்து வச்சுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், இதுக்கு பேர் துடுப்புன்னு சொல்லுவாங்க, துடுப்பு. இது வந்து இதால் கிளறணும்னு வச்சுங்களேன், சோறு உடையவே உடையாது, எதுவுமே அதை அடி பிடிக்கக்கூடாது. நம்ம கரண்டியை போட்டு கிண்டுறதை விட இந்த மாதிரி நீங்கள் மர மத்து எவ் அவ்வளோ ந உடம்புக்கு நல்லது. மரமத்து இதை சொல்லுவாங்கள்ல, உலக்கெல்லாம் செய்வாங்கள்ல, அந்த இதில் செஞ்சது இது. அந்த மரத்து பேர் எனக்கு தெரியல. இப்போ சோறு ரெடி ஆகிடுச்சி. நம்ம வந்து மூடி போட்டு தம்மில் போட்டுக்கலாம். ஆ பிரியாணி பொடி போடணும், அதை மறந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ண பிரியாணி ம பொடி போடுறோம். கடையில் உள்ளது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும், பசங்களுக்கு அது செட் ஆகாது. அதனால் வீட்டில் உள்ள பிரியாணி வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம்.
பிரியாணி பொடி போட்டாச்சு. நம்ம மல்லி அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ வந்து சட்டியை வச்சு அதுக்கு மேலே நெருப்பை கொட்டி தண்ணி வச்சாச்சு. கே வெயிட்டாக ஆவி வெளியில் போகாமல். நிறைய பேர் துணி சுற்றி வைப்பாங்க, மாவு சுற்றி வைப்பாங்க.
கேமராமேன், எங்க வீட்டு கேமராமேன்.
நம்ம இப்படி வச்சுக்குவோம். நம்ம பழையங்காலத்து முறையை தான் கையாளுறோம். இப்போ வந்து சோறு ரெடி ஆகிடுச்சி. நேரம் அதிகமாக எடுக்கணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க நான் வீடியோ எடுத்தேன். இப்போ சோறு ரெடி ஆகிடுச்சி பாருங்கள், எப்படி பொல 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 பொலன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வந்துச்சு பாருங்கள். ஏதோ சவால் மாதிரி நான் வந்து எத்தனையோ தடவை பிரியாணி போட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி பயந்துக்கிட்டு பதட்டத்தில் போடுறதில்ல. எல்லாத்துக்கும் லேட்டும் ஆகிடுச்சி சமைக்கிறதுக்கு. திடீர் பிரியாணி, ஆனால் சூப்பர் பிரியாணி, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த மே இந்த இந்த இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் பிரியாணி போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒன்றே ஒன்று தான் மிஸ்ஸிங், பச்சை பட்டாணியை கீழே மா நான் மாடியில் சமைக்கிறேன், பச்சை பட்டாணியை கீழே வச்சுட்டு வந்துட்டேன். அது பச்சை பட்டாணி மட்டும் தான் போடலை, பாக்கி அனைத்தும் போட்டாச்சு. இப்போது புதினா மல்லியை மேலே தூவி விட்டுக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கிங்க, இல்லைன்னா நூல் நூலாக தொங்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதை வேறு தனியாக ஒதுக்கி வைக்கணும். நீங்கள் இப்படி அரிஞ்சு போட்டோம்னா நம்ம சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்டலாம். எதையுமே ஒதுக்கக்கூடாது இல்லையா? நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறது உலகத்தில் ரெடி ஆகிடுச்சி. எங்கள் தம்பி தூக்கிட்டு வந்து உள்ளே வைக்கிறான், தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்து வைக்கிறான். எல்லாமே வந்துங்க உலகத்தில் சாப்பாடு சாப்பாட்டுக்காண்டி தான் கஷ்டப்படுறோம். அந்த சாப்பாடை வீணாக்காமல் அதை அப்படி கொஞ்சம் மீந்துச்சுனாலும் காக்காவுக்கோ குருவிக்கோ வச்சுருங்க. நாய்க்கு கூட எப்படியாச்சும் இறக்கப்பட்டு சாப்பாடு வச்சுருவாங்க. இந்த காக்கா குருவிங்களுக்கு தான் ஒன்றுமே கிடைக்காது. பாருங்கள் பிரியாணி எப்படி பொல பொலன்னு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களே பாருங்கள், உதிரி உதிரியாக செம்மங்க, வேறு லெவலுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. அதுக்கு ரைத்தா, கோழி வறுத்த கோழியை இங்கே க க எடுக்க மறந்துட்டேன்.
எப்படி இருக்கு?
இவர் தான் இன்றைக்கி இன்றைக்கி வீடியோ எடுத்தார். அவருக்கு ரொம்ப thanks.
வாயை திறந்து சொல்லுங்க, பசியில சொல்ல முடியலையோ?
அவர் பேர் முபீன் அலி, எங்கள் தம்பி பையன்.
முபீன் எப்படி இருக்கு? நம்ம போட்ட பிரியாணிடா.
எல்லாம் சாப்பிட்றோம், சாப்பாடு நல்லா இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாரு.
பீச்சுக்கு சோத்துக்கு கிண்டு கிண்டுன்னு கிண்டுது.
ஓ ஒன்று கத்துனாங்க. அதனால் வீடியோலாம் அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். இது எங்கள் பாப்பா, எங்கள் பாப்பாவுக்கு தான் பிறந்த நாள்.
பர்த்டே பேபிஸ்
எங்கள் ட்வின்ஸ் பாப்பாவுக்கு சாரா சுகிரா, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள், வாழ்த்தி விடுங்க.
மாடியில் நல்லா கிடைக்கும்.
எல்லாரோடைய ஆசீர்வாதமாக இருந்தால் தான் பிள்ளைங்க நல்லா இருக்கும், யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல். இப்போ நான் நல்லா அள்ளி அடித்து வா நிறவுறேன் பாருங்கள். கோழி ர பிரியாணி எல்லாம் வச்சு சாப்பிட்றேன் பாருங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, வேறு லெவலுங்க, வேறு லெவலுங்க. நீங்கள் இதே மாதிரி சாப்பிடுங்க. அதிகம் மசாலா இல்லாமல், அதிகமாக வெங்காயம் தக்காளி இல்லாமல் லெவலாக போட்டு. இது என் சிஸ்டர் சொல்கிறாங்க ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
நடுத்தரமா போட போறாங்க யூடியூப்ல.
பாருங்கள் குழந்தைங்கள பாருங்கள், எல்லாம் பேபிஸுங்க.
அவ அவங்களெல்லாம் எப்படி ஒத்துமையாக சாப்பிட வச்சுருக்கேன் பாருங்கள். சஹான் சஹான் சோறுங்க. சஹானை வச்சு பசங்களை உட்கார வச்சு போட்டாச்சு. ஆனால் யாரும் வந்து நாலு வாய் அள்ளி வச்சுட்டு எந்திரிச்சிட்டாங்க. எல்லாம் என் சாப்பாடு உன் சாப்பாடுன்னு சண்டை தான். இந்த பசங்களை பாருங்கள். இதெல்லாம் டென் இயர்ஸ் பேபி. இதுங்களுக்கு தனியாக சாப்பாடு வச்சாச்சு. ஒத்துமையாக சாப்பிட்றது ஒரு அழகு தானே. இது ஒரு பசங்களுக்கு வச்சுருக்கேன், மூணு பசங்களுக்கு. இந்த பிரியாணி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இறால் பிரியாணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்களும் இதேமாரி பிரியாணி போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி பார்த்ததுக்கு. வணக்கம்.